ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள கேரளா கூட்டிட்டு போலான்னு இருக்கேங்க. நீங்களும் வரீங்களா என் கூட? ஏன் அப்படி சொல்றேன்றது உங்களுக்கு இப்ப தெரியும். நான் இந்த இடத்துக்கு ஒரு தண்ணிலாம் இல்லாத டைம்ல தாங்க வந்திருக்கேன். இன்னைக்கு தண்ணியோட அது அள்ள புரண்டு தண்ணி போறத பார்க்கும்போது, அப்படியே கேரளாலலாம் போட்டிங் போவோம்ல, அந்த இடத்த பார்க்குற மாரியே இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படி தோணுதான்றத சொல்லுங்க. பச்சை பசேல்னு அந்த செடி, கொடி, மரம் எல்லாம் தண்ணி முதற்கொண்டு எல்லாமே கிரீன் கலர்ல இருந்துச்சு. அவ்ளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்தது. கண்டிப்பா எனக்கு இத பார்த்தம்போது போட் ஹவுஸ் தான் கேரளால போவோம்ல, போட் ஹவுஸ்லாம் இருக்கும். அந்த இடத்த பார்க்குற மாதிரியே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் அப்படி தோணுச்சான்னு சொல்லுங்க. இந்த ஊர்ல இத வாய்க்கால்னு சொல்றாங்க. இது நல்லா பெருசா ஆறா தான் நல்லா அள்ள புரண்டு ஓடுதுங்க. தண்ணி செம்ம ஃபோர்ஸா இருக்கு. வானம், அந்த பச்சை இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்கிறதையும் கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க.